திருவள்ளூர் அருகே 1 கோடியே 20 லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு அக்ரிமெண்ட் போட்ட நபருக்கு இடம் கொடுக்காமல் வேறு ஒருவருக்கு மோசடியாக இடம் கொடுத்ததாக கூறி பாதிக்கப்பட்ட நபர் இடத்தை சுத்தம் செய்து கொண்டிருந்த நபர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. திருவள்ளூர் அடுத்த மெய்யூர் கிராமத்தில் பாபு என்பவர் தனது நண்பருடன் சேர்ந்து 2012 ஆண்டு கணேசன் என்பவரிடம் 48 ஏக்கர் நிலத்தை 1 கோடியே 20 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அக்ரிமெண்ட் செய்து கொண்டதாகவும், ஆனால் கணேசன் என்பவர் தங்களுக்கு நிலத்தை கொடுக்காமல் ஏமாற்றியதாகவும், வீட்டுமனை பிரிவுகளாக இருக்கும் இடத்தை மாற்றி விவசாய இடமாக மாற்றி வேறொரு நபருக்கு தனியார் பிளான்ட் அமைப்பதற்கு விற்று விட்டதாகவும், மனை பிரிவுகளாக இருந்த இடத்தை விவசாய நிலமாக மாற்றி அதனை சட்டவிரோதமாக விற்பனை செய்துள்ளதாகவும், இதற்கு ஊத்துக்கோட்டை சார் பதிவாளராக இருந்த சிவசங்கர் மற்றும் மாவட்ட பதிவாளர் உடமையாக இருந்ததாகவும், இதனால் அரசுக்கு பல லட்ச ரூபாய் இழப்பீடு ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டிய பாபு என்பவர் தனது பணத்தை திருப்பிக் கொடுக்கும் வரை நிலத்தில் வேறொரு பணிகள் மேற்கொள்ளக்கூடாது என மணி சூட் வழக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளதாக தெரிவித்த அவர், அரசுக்கு பல லட்சம் ரூபாய் கணக்கில் இழப்பீடு ஏற்படுத்தியுள்ள அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், மேலும் குற்றம் சாட்டப்பட்ட நபர் மீது பல காவல் நிலையங்களில் மோசடி வழக்குகள் உள்ளதாகவும், தற்போது தங்களையும் ஏமாற்றி இந்த நிலத்தை விற்றுள்ளதாகவும், இவர் மீது காவல்துறையில் பல புகார்கள் கொடுத்தும் போலீஸ் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டிய அவர், நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள நேரத்தில் இதனை பத்திரப்பதிவு செய்தது தவறு என்ற நிலையிலும் இதில் எந்த பணிகளையும் செய்யக்கூடாது என்ற நிபந்தனை இருந்தும் அதை மீறி சிலர் பணிகளை மேற்கொள்வதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதனுடைய சம்பந்தப்பட்ட பகுதிக்கு வந்த காவல்துறையினர் இரண்டு தரப்பையும் காவல் நிலையத்திற்கு வரவழைத்து விசாரணை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்துள்ளனர். மேலும் விசாரணை முடியும் வரை எந்த பணிகளையும் இரு தரப்பும் மேற்கொள்ளக்கூடாது எனவும் தெரிவித்து இரு தரப்பையும் சம்பந்தப்பட்ட இடத்தில் இருந்து அப்புறப்படுத்தினர்.
2012ஆம் ஆண்டு என் பேர் பாபு, இவர் பேர் சோராஞ்சேரி சரவணன். இரண்டு பேரும் அவர் தந்தையார் மறைந்து விட்டார் கொரோனால. அவர் தந்தையாரும் நானும் 2012இல் கணேசன் என்பவரிடத்தில் மெய்யூர் கிராமத்தில் இருக்கும் 48 ஏக்கர் நிலத்திற்காக 1 கோடி 20 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து அக்ரிமெண்ட் போட்டோம். ஆனால் அவர் வந்து எங்களுக்கு நிலத்தை கொடுக்காம எங்களை ஏமாத்தணுன்ற முயற்சியில் இந்த நிலம் ஏற்கனவே வழக்கில் இல்லை, வழக்கில் உள்ளது.
வழக்கில் உள்ள
மைனஸ் இந்த மணி சூட்டுக்கு வழக்கில் உள்ளது. இதை யாரும் விற்கக்கூடாது, வாங்கக்கூடாதுன்னு நாங்கள் கேஸ் போட்டுக்கிறோம், வழக்கு போட்டுக்கிறோம். ஆனால் இது வந்து லேஅவுட்டு போட்ட இடம். ஆனால் இப்பொழுது கணேசன் என்பவர் என்ன பண்ணுகிறார்னா, இந்த ஸ்கொயர் ஃபீட்டாக இருந்த இடத்தை மாற்றி நஞ்சையாக ஒரு சர்க்கார், அதாவது ஒரு கம்பெனிக்கு இதை விற்கிறார்.
Hitech solar.
Hitech solar என்ற கம்பெனிக்கு விற்கிறார். இதில் வந்து சர்க்காரையும் ஏமாத்துறாரு, எங்களையும் ஏமாத்துறாரு. சர்க்காருக்கு இதில் இழப்பு, அதிகமான இழப்பு. ஸ்கொயர் ஃபீட்டு கணக்கில் பண்ணும்போது சர்க்காருக்கு அதிகமான வரும்ன்றது என்பதை மறைத்து விட்டு சென்ட் கணக்கில் நஞ்சை நிலமாக பதிவு செய்கிறார். ஆகவே இவர் மீது ஏற்கனவே பல வழக்குகள் இருக்கிறது. இவர் மீது அம்பத்தூர்ல வழக்கு இருக்குது, ஆவடி சிசிபிலவும் வழக்கு இருக்குது, மயிலாப்பூரிலவும் வழக்கு இருக்குது. எல்லோரையும் ஏமாற்றக்கூடியவர், கிரிமினல் நபர். இவர் எங்களையும் ஏமாற்றி இந்த நிலத்தை விற்பதற்கு முயற்சித்தார், விற்று விட்டார். ஆகவே இவர் மீது போலீஸில் நாங்கள் ஏற்கனவே பல புகார்கள் கொடுத்துள்ளோம். போலீஸும் இவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் காவல்துறையும் தாமதப்படுத்துகிறார்கள். ஆகவே இந்த வழக்கில் நிலுவையில் கேஸ் வழக்கு இருப்பதால் இந்த இடத்தை யாரும் வரக்கூடாது. அடிக்கடி எங்களை ரவுடிகளை வைத்து மிரட்டுகிறான் கணேசன். இதுல வந்து ரவுடிகளை விட்டு ஜேசிபியை விட்டு உள்ள போய் நிலத்தை சுத்தம் பண்ணு, கம்பெனிக்கு கொடுக்கணும் அப்படின்னு மிரட்டுறான் எங்களை வந்து. இப்போ அந்த நிலத்தை அந்த ஜேசிபி எல்லாம் எடுக்க சொல்லி போலீஸ் வந்துருக்குது. ஆகவே போலீஸும் இதன் மீது காவல்துறையும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். யாராக இருந்தாலும் நியாயத்தின் பக்கம் நிற்க வேண்டும், நியாயத்தின் பக்கம் நிற்க வேண்டும். அநியாயத்திற்கு யாரும் துணை போகக்கூடாது.
ஐயா, வழக்கு நிலுவையில் இருக்கும்போது ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
வழக்கு நிலுவையில் இருக்கும்போது ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாது. ரிஜிஸ்டர் பண்ணது தான் தப்புன்னு நாங்கள் வாதாடிங்கிறோம்.
அதிகாரிங்க எல்லாம் காசு வாங்கிக்கின்னு லஞ்சம் வாங்கிக்கின்னு வேலை செய்யறாங்க.
அதிகாரிகள் எல்லாம் இதுக்கு உடந்தையாக இருந்திருக்கிறாங்க. சர்க்காருக்கு இதனால இந்த முதலமைச்சர், அதாவது நல்ல சர்க்கார் மீது, முதலமைச்சர் மீது ஒரு அவநம்பிக்கை இதனால் வருகிறது.
ஓகே.
ரவுடிகளை வைத்து கொன்னுடுவேன், வெட்டிடுவேன், உன்னை சாவடிச்சிடுவேன் அப்படின்னு அடிக்கடி மிரட்டுகிறார் கணேசன். ஆகவே அவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த நிலத்தை ரிஜிஸ்டர் செய்திருப்பதை, சர்ப்பதிவாளரிடத்தில் பதிவு செய்திருக்கிற நிலத்தை மீட்டு தர வேண்டும். அந்த அதாவது கேன்சலேஷன் பண்ண வேண்டும். இந்த ரிஜிஸ்டர் கேன்சலேஷன் பண்ண வேண்டும். இதற்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.